கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வெறும் நீலம். குடிக்க ஒரு சொட்டு தண்ணி இல்ல, பசிக்கு ஒரு பருக்கை சோறு இல்ல. சுத்தி பசியோட காத்துட்டு இருக்கிற சுறா மீன்கள். ஒரு மனுஷன் ஒன்று இரண்டு இல்ல, மொத்தம் நானூற்று முப்பத்தி எட்டு நாட்கள் நடுக்கடலில் எப்படி உயிர் பிழைச்சார்? இது சினிமா இல்ல ப்ரோ, ரத்தமும் சதையுமான ஒரு உண்மை. அந்த பதினான்கு மாத போராட்டத்துல அவர் பார்த்த அந்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு வரைக்கும் உலகத்தையே மிரட்டிட்டு இருக்கு. இந்த வீடியோவோட எண்ட்ல அவர் எப்படி தப்பிச்சாருன்னு தெரிஞ்சா நீங்க மிரண்டுடுவீங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா மரணத்தோட வாசலுக்கே போய் வந்த ஒருத்தரோட கதையை தான் இப்போ நீங்க கேட்க போறீங்க. இந்த மாதிரி உண்மை கதைகள் இன்னும் வேண்டும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Man of mystery Tamil. சரி, இப்போ கதைக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி மெக்சிகோவின் ஒரு சிறிய மீன்பிடி கிராமமான கோஸ்டா அசுலிலிருந்து ஒரு படகு கிளம்புகிறது. அதில் அனுபவம் வாய்ந்த மீனவரான JoseSalvadorAlvarenga மற்றும் அவரது இருபத்தி இரண்டு வயது நண்பன் எசெக்கியல் கோர்டோபா இருந்தனர். அவர்கள் வெறும் முப்பது மணி நேரம் மட்டுமே கடலில் தங்கி மீன் பிடிக்க திட்டமிட்டிருந்தனர். சுமார் ஏழு மீட்டர் நீளமுள்ள அந்த சிறிய படகில் டன் கணக்கில் மீன்களை பிடிக்க வேண்டும் என்ற ஆசையில் அவர்கள் ஆழ்கடலுக்குச் சென்றனர். ஆனால் அவர்கள் கிளம்பிய சில மணி நேரங்களிலேயே வானிலை தலைகீழாக மாறியது. ஒரு பயங்கரமான புயல் உருவானது. ஐந்து நாட்களுக்கு நீடித்த அந்த புயல் அவர்களின் படகை கட்டுப்பாடில்லாமல் தள்ளியது. கரையிலிருந்து நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் அவர்கள் இழுத்துச் செல்லப்பட்டனர். புயல் ஓய்ந்த போது அவர்கள் பார்த்த காட்சி பயங்கரமானது. படகின் இன்ஜின் முற்றிலும் பழுதாகியிருந்தது. எலக்ட்ரானிக் கருவிகள் அனைத்தும் கடல் நீரால் வீணாகிவிட்டன. உதவிக்கு அழைக்கக்கூட வழியில்லாமல் அந்த பெருங்கடலின் நடுவில் அவர்கள் இருவரும் எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனமும் இல்லாமல் நின்றனர். இங்கிருந்துதான் அந்த நானூற்று முப்பத்தி எட்டு நாள் நரக வாழ்க்கை தொடங்குகிறது. பசிபிக் பெருங்கடல் அவர்களை விழுங்க காத்திருந்தது. அவர்கள் கொண்டு வந்த உணவும் தண்ணீரும் மிக குறைந்த அளவே இருந்தன. அந்த பிரம்மாண்டமான நீலப்பரப்பில் ஒரு சிறிய புள்ளியாக அவர்கள் மிதந்து கொண்டிருந்தனர். உதவி கிடைக்கும் என்ற அவர்களின் நம்பிக்கை மெல்ல மெல்ல மங்கத் தொடங்கியது. ஒவ்வொரு அலைகளும் படகை தூக்கி எறியும் போது மரணம் மிக அருகில் இருப்பதை அவர்கள் உணர்ந்தனர். உணவு இல்லாமல் மனிதன் சில வாரங்கள் உயிர் வாழலாம். ஆனால் தண்ணீர் இல்லாமல் சில நாட்களுக்கு மேல் இருக்க முடியாது. ஜோஸ் மற்றும் எசெக்கியேல் தங்களது குடிநீரை முதல் சில நாட்களிலேயே தீர்த்துவிட்டனர். சுற்றிலும் கடல் நீர் இருந்தாலும் அதை குடிக்க முடியாது என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்தது. பல நாட்களாக மழை பெய்யவில்லை. தாகம் அவர்களின் தொண்டையை வறட்சியாக்கியது. நாக்கு வீங்கியது. வேறு வழியில்லாமல் அவர்கள் தங்களது சொந்த சிறுநீரையே குடிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். இது கேட்க அருவருப்பாக இருந்தாலும் உயிர் பிழைக்க அவர்களுக்கு அது மட்டுமே வழியாக இருந்தது. சில நேரங்களில் கடல் ஆமைகளை பிடித்து அவற்றின் இரத்தத்தை குடித்தனர். ஆமையின் ரத்தம் உப்பாக இருந்தாலும் அது அவர்களின் தாகத்தை ஓரளவுக்கு தீர்த்து உடலுக்கு தேவையான திரவத்தை வழங்கியது. ஒவ்வொரு முறையும் அடிவானத்தில் மேகங்கள் திரளுமா என அவர்கள் ஏக்கத்துடன் பார்த்தனர். ஒரு சிறிய மழைத்துளி கூட அவர்களுக்கு அமுதமாக தெரிந்தது. மரணம் அவர்களை சூழ்ந்து கொண்டிருப்பதை அவர்கள் உணரத் தொடங்கினர். தாகம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கீழே இறக்கும் என்பதை அவர்கள் அன்றாடம் அனுபவித்தனர். ஒரு சொட்டு நீருக்காக அவர்கள் இறைவனிடம் மன்றாடினர். வெயிலின் தாக்கம் அவர்களின் உடலை வறட்சியின் உச்சத்திற்கு கொண்டு சென்றது. அவர்களின் உதடுகள் வெடித்து ரத்தம் கசிந்தது.
ஒவ்வொரு மழைக்காலமும் அவர்களுக்கு ஒரு மறுபிறவியாகவே அமைந்தது. ஆனால் மழை பொய்க்கும் போதெல்லாம் அவர்கள் நரகத்தை நேரில் கண்டனர். நடுக்கடலில் தப்பி பிழைக்க ஜோஸ் தனது மீன்பிடி அனுபவத்தை பயன்படுத்தத் தொடங்கினார். படகின் அடியில் தஞ்சம் புகுந்த சிறிய மீன்களை வெறும் கைகளால் பிடிக்க கற்றுக்கொண்டார். ஆனால் அந்த மீன்களை சமைக்க வழியில்லை. பசி உயிரை பறிக்கும் நிலைக்கு வந்தபோது அவர்கள் அந்த மீன்களை பச்சையாகவே கடிக்கத் தொடங்கினர். மீனின் கண்கள் மற்றும் கல்லீரலில் இருந்த திரவம் அவர்களுக்கு சிறிய அளவில் தாகத்தை தீர்த்தது. அவர்கள் படகிற்கு அருகே வரும் கடல் பறவைகளை வேட்டையாடத் தொடங்கினர். ஒரு பறவை படகின் விளிம்பில் அமரும்போது அசையாமல் சிலை போலிருந்து அதை சட்டென்று பிடிப்பார்கள். அந்த பறவைகளின் ரத்தம் அவர்களுக்கு தேவையான சக்தியை கொடுத்தது. ஆரம்பத்தில் இது அவர்களுக்கு அருவருப்பாக இருந்தாலும் பசி அந்த அருவருப்பை மறக்கச் செய்தது. ஆனால் எசேக்கியேல் இந்த வகை உணவுகளை சாப்பிட மிகவும் கஷ்டப்பட்டார். அவரது உடல் இந்த மாற்றத்தை ஏற்க மறுத்து தொடர்ந்து குமட்டலை ஏற்படுத்தியது. ஜோஸ் அவருக்கு தைரியம் சொல்லி கட்டாயப்படுத்தி சாப்பிட வைத்தார். உயிர் பிழைக்க வேண்டுமானால் நாம் ஒரு வேட்டைக்காரனாக மாற வேண்டும் என்பதை ஜோஸ் அடிக்கடி அவருக்கு நினைவுபடுத்தினார். கடலில் கிடைக்கும் ஒவ்வொரு உயிரினமும் அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக மாறியது. பச்சை இறைச்சியின் மணம் அவர்களின் மூச்சுக் காற்றிலேயே கலந்திருந்தது. சுமார் ஒரு மாதம் கடந்திருந்தது. ஒரு நாள் நள்ளிரவில் ஒரு பயங்கரமான புயல் மீண்டும் அவர்களை தாக்கியது. படகு அலைகளின் வேகத்தில் தூக்கி வீசப்பட்டது. படகிற்குள் நீர் புகுந்து மூழ்கும் நிலை ஏற்பட்டது. ஜோசும் எசேக்கியேலும் கைகளால் நீரை வெளியே இடைவிடாமல் இறைத்தனர். இருட்டில் எங்கே இருக்கிறோம் என்று தெரியாமல் அவர்கள் அலறினர். அப்போது ஒரு பெரிய சுறா மீன் படகின் அடியில் பலமாக மோதியது. அந்த மோதலில் படகு ஓட்டையாகிவிடுமோ என்ற பயம் அவர்களை வாட்டியது. சுறாக்கள் படகை சுற்றி வட்டமிடுவதை அவர்கள் நிலவொளியில் கவனித்தனர். புயல் நின்ற பிறகு பார்த்தபோது அவர்கள் உயிர் பிழைக்க வைத்திருந்த சில பிளாஸ்டிக் பாட்டில்களும் வலைகளும் கடலில் அடித்துச் செல்லப்பட்டிருந்தன. இது அவர்களின் பிழைப்பு இன்னும் கடினமாகப் போவதை உணர்த்தியது. இயற்கையின் சீற்றம் எந்த நேரத்திலும் தங்களை விழுங்கிவிடும் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். ஒவ்வொரு அலைகளும் ஒரு மலையைப் போல அவர்கள் முன்னே வந்து நின்றன. அந்த புயல் அவர்களின் உடலை மட்டுமன்றி மனதையும் பலவீனப்படுத்தியது. இருட்டில் மின்னிய மின்னல்கள் அவர்களுக்கு யமனாக தெரிந்தன. படகின் ஒவ்வொரு அதிர்வும் அவர்களின் இதயத் துடிப்பை அதிகரிக்கச் செய்தது. இனி வரும் நாட்கள் இன்னும் சோதனையாக இருக்கும் என்பதை அவர்கள் மௌனமாக உணர்ந்தனர். தூரத்து அடிவானத்தில் ஒரு பெரிய சரக்கு கப்பல் செல்வதை அவர்கள் கண்டனர். உயிர் பிழைக்க ஒரு வழி கிடைத்துவிட்டதாக அவர்கள் இருவரும் மகிழ்ச்சியில் கத்திக் கூச்சலிட்டனர். தங்களிடம் இருந்த துணிகளை உயர்த்தி அசைத்தனர். ஆனால் அந்த கப்பல் இவர்களை கவனிக்கவே இல்லை. அதேபோல அடுத்த சில வாரங்களில் மேலும் இரண்டு கப்பல்கள் கடந்து சென்றன. அவை இவ்வளவு அருகில் வந்தும் ஏன் நம்மை காப்பாற்றவில்லை என்ற விரக்தி எசேக்கியேலை மன ரீதியாக பாதித்தது. நாம் இங்கே சாகப் போகிறோம், இந்த உலகம் நம்மை மறந்துவிட்டது என்ற எண்ணம் அவர் மனதில் வேரூன்றத் தொடங்கியது. ஜோஸ் அவருக்கு தனது குடும்பத்தை பற்றி பேசி நம்பிக்கையூட்ட முயன்றார். ஆனால் எசேக்கியேல் மெல்ல மெல்ல மௌனமானார். அந்த கப்பல்கள் தரும் நம்பிக்கையும் ஏமாற்றமும் அவர்களை சித்திரவதை செய்தன. கடல் என்பது ஒரு முடிவில்லாத சிறைச்சாலை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். கண்ணுக்கு தெரிந்த மீட்பு தள்ளிச் செல்லும் போது ஏற்படும் வலி மரணத்தை விட கொடூரமானது.
ஒவ்வொரு முறையும் கப்பலின் புகை வெளியேறும்போது அவர்களின் நம்பிக்கையும் புகையாகவே மாறியது. நடுக்கடலில் மனிதர்கள் எவ்வளவு அனாதையானவர்கள் என்பதை அவர்கள் ஒவ்வொரு முறையும் உணர்ந்தனர். அந்த பிரம்மாண்டமான கப்பல்கள் இவர்களின் அழுகுரலை கேட்கும் நிலையில் இல்லை. மூன்று மாதங்கள் கடந்த நிலையில் இருவரது உடலும் எலும்பு கூடு போல மாறின. வைட்டமின் குறைபாட்டால் அவர்களின் ஈறுகளில் ரத்தம் கசிந்தது. தோலில் சூரிய ஒளியால் ஏற்பட்ட புண்கள் எரியத் தொடங்கின. எசக்கியேல் தொடர்ந்து வாந்தி எடுத்தார். பச்சை இறைச்சியை பார்க்கும்போதே அவருக்கு குமட்டல் ஏற்பட்டது. அவர் ஒரு நாளைக்கு ஒரு முறை கூட சாப்பிட மறுத்தார். ஜோஸ் அவருக்கு மீன் துண்டுகளை சிறியதாக நறுக்கி ஊட்டினார். நாம் நிச்சயம் கரை சேருவோம், உன் அம்மாவை நீ பார்க்க வேண்டாமா என்று ஜோஸ் கெஞ்சினார். ஆனால் எசக்கியேல் எதையும் கேட்கும் நிலையில் இல்லை. அவரது கண்கள் ஒளியை இழந்தன. உடலின் தசைநார்கள் அனைத்தும் வற்றிப்போய் வெறும் எலும்புகளின் கூடாரமாக அவர் காட்சியளித்தார். ஒவ்வொரு நாளும் அவரது உடல்நிலை மோசமடைந்து கொண்டே சென்றது. அவரால் படகின் ஒரு புறத்திலிருந்து மறுபுறம் நகரக்கூட முடியவில்லை. பசி அவரை சிதைத்ததை விட நம்பிக்கை இழந்தது அவரை இன்னும் பலவீனப்படுத்தியது. நாம் இங்கே சாகத்தான் போகிறோம் ஜோஸ் என்று அவர் அடிக்கடி முணுமுணுக்கத் தொடங்கினார். ஜோஸ் தனது நண்பனை இழந்து விடுவோமோ என்ற பயத்தில் அவருக்கு தனது பங்கிலிருந்து ஒரு துளி தண்ணீரையும் இறைச்சியையும் பகிர்ந்து கொடுத்தார். ஆனால் எசக்கியேலின் உடல் எதையும் ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இல்லை. மரணம் அவரது காலடியில் வந்து அமர்ந்து கொண்டிருப்பதை ஜோஸ் பயத்துடன் கவனித்தார். நான்காவது மாதத்தின் இறுதி நாட்கள் அவை. அந்த சிறிய ஏழு மீட்டர் படகு பசிபிக் பெருங்கடலின் பிரம்மாண்டத்தில் ஒரு மரண ஊஞ்சலாக ஆடிக்கொண்டிருந்தது. எசக்கியேலின் உடல்நிலை முற்றிலும் நலிவடைந்து அவர் ஒரு சிறு குழந்தையைப் போலச் சுருண்டு கிடந்தார். அவரால் எழுந்து அமரக்கூட முடியவில்லை. ஜோஸ் தனது நண்பனின் தலையை தன் மடியில் கிடத்தி காய்ந்த துணியால் அவரது நெற்றியை துடைத்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அவர்கள் இருவரும் உயிர் பிழைக்கப் போராடுவதை விட தங்கள் கடந்த கால நினைவுகளில் தஞ்சம் புகுந்தனர். ஜோஸ், உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? நாம் ஊரில் இருந்தபோது அந்த சிறிய ஹோட்டலில் சாப்பிட்ட மீன் குழம்பின் மணம் இப்போதும் என் மூக்கில் இருக்கிறது என்று எசக்கியேல் மிகவும் மெல்லிய குரலில் கூறினார். ஜோஸின் கண்களில் கண்ணீர் முட்டியது. அவர்கள் தங்கள் குடும்பத்தை பற்றி பேசத் தொடங்கினர். எசக்கியேல் தனது தாயை பற்றி பேசும்போது அவரது கண்கள் மின்னின. என் அம்மா எனக்காக காத்துக் கொண்டிருப்பாள் ஜோஸ். நான் மீன் பிடித்துக் கொண்டு வரும்போது அவள் வாசலிலேயே நின்று எனக்காக காத்திருப்பாள். நான் வராமல் அவளுக்கு தூக்கம் வராது. பாவம், இப்போது நான் எங்கே இருக்கிறேன் என்று தெரியாமல் அவள் எவ்வளவு துடித்துக் கொண்டிருப்பாளோ என்று கூறி விம்மி அழுதார். ஜோஸ் அவரை தேற்றினார். கவலைப்படாதே நண்பா, நாம் இருவரும் சீக்கிரம் ஊர் திரும்புவோம். உன் அம்மா கையால் சமைத்த உணவை நாம் மீண்டும் ஒரு முறை ஒன்றாகச் சாப்பிடுவோம் என்று கூறி ஆறுதல் படுத்தினார். ஆனால் ஜோஸுக்கும் உள்ளுக்குள் பயம் இருந்தது. தன் மகளின் சிரிப்பு சத்தம் அவர் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. தன் குடும்பத்தை மீண்டும் பார்ப்போமா என்ற ஏக்கம் அந்த நடுக்கடலில் அவர்களுக்கு ஒரு பிடிமானத்தை கொடுத்தது. அந்த பாசப் பிணைப்புதான் பசியையும் தாகத்தையும் விட பெரிய வலியாக அவர்களுக்கு இருந்தது. ஒரு நள்ளிரவு நேரம் நிலவின் ஒளி கடல் அலைகளின் மீது பட்டு ஒரு விதமான மர்மமான அமைதியை உருவாக்கியிருந்தது. எசக்கியேலின் சுவாசம் மிகவும் பலவீனமாக இருந்தது. அவர் ஜோஸின் கைகளை தன் நடுங்கும் கைகளால் இறுகப் பற்றி கொண்டார்.
ஜோஸ், என் உடல் இனி ஒத்துழைக்காது என்று எனக்கு தெரிகிறது. நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றார். ஜோஸ் பதறிப்போய், இல்லை எசக்கியேல், நாம் இருவரும் ஒன்றாக தப்பிக்க வேண்டும் என்று உறுதி எடுத்தோமே, என்னை இப்படி தனியாக விட்டுவிடாதே என்று கதறினார். எசக்கியேல் ஒரு புன்னகையுடன், நீ தைரியமாக இருக்க வேண்டும். நான் இறந்த பிறகு என் உடலை நீ உயிர் பிழைக்க எந்த காரணத்தை கொண்டும் சாப்பிட்டு விடாதே. இது நம் நட்பின் மீது நான் வைக்கும் சத்தியம். எப்படியாவது நீ கரை சேர்ந்து என் தாயிடம் செல். அவளிடம் நான் அவளை எவ்வளவு நேசித்தேன் என்றும் கடைசி நிமிடம் வரை அவளை பற்றிய நினைவில்தான் இருந்தேன் என்றும் சொல் என்று கூறினார். ஜோஸ் அழுது கொண்டே அவருக்கு சத்தியம் செய்து கொடுத்தார். எசக்கியேல் தாகத்தினால் தண்ணீர் தண்ணீர் என்று முணுமுணுக்க ஜோஸ் தன்னிடம் இருந்த கடைசி சொட்டு மழை நீரை அவர் வாயில் ஊற்றினார். அந்த நீர் அவரது தொண்டையை நனைத்த போது எசக்கியேலின் முகம் ஒருவித நிம்மதியை பெற்றது. அவர் தனது குடும்பத்தினரின் பெயர்களை மௌனமாக உச்சரித்தபடி ஜோஸின் கைகளை தனது மார்போடு அணைத்துக் கொண்டார். நீ சிறந்த நண்பன் ஜோஸ். இதுதான் அவர் கடைசியாக பேசிய வார்த்தைகள். அவரது கண்கள் மெல்ல மெல்ல நிலவை நோக்கியே நிலைத்தன. ஜோஸ் அவரது தலையை தடவி கொடுத்துக் கொண்டே, நாளை காலை விடிந்ததும் உனக்கு நான் பெரிய மீனை பிடித்துத் தருகிறேன் பார் என்று நம்பிக்கை இல்லாமல் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் எசக்கியேலின் உடல் குளிர்ந்து கொண்டே சென்றது. அந்த சிறிய படகில் ஒரு உன்னதமான நட்பின் இறுதி அத்தியாயம் அரங்கேறிக் கொண்டிருந்தது. மரணத்தின் நிழல் படகை போர்த்திய போது ஜோஸ் ஒரு பிணத்தைப் போல அசைவற்று அமர்ந்திருந்தார். எசக்கியேல் இறந்த அந்த முதல் நிமிடம் ஜோஸின் உலகம் அப்படியே ஸ்தம்பித்துப் போனது. தன் தம்பி போன்ற நண்பனின் உடல் அசைவற்று கிடப்பதை பார்த்த ஜோஸால் அதை ஒரு மரணம் என்று ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. எசக்கியேல், எழுந்திரு. இதோ பார், வானம் மப்பும் மந்தாரமுமாக இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் மழை பெய்யும். நாம் நிறைய தண்ணீர் சேமிக்கலாம். எழுந்திரு நண்பா என்று அவர் பிணத்தின் காதுகளில் கிசுகிசுத்தார். சுமார் ஆறு நாட்கள் அந்த அழுகிய உடலுடன் ஜோஸ் பேசிக் கொண்டிருந்தார். இது கேட்பதற்கு மிரட்சியாக இருந்தாலும் அந்த பெருங்கடலின் தனிமையில் ஒரு மனிதன் தன் மனநிலையை இழப்பதன் உச்சகட்டம் இதுதான். தனிமை அவரை பைத்தியமாக்கத் தொடங்கியது. அவர் எசக்கியேலின் கைகளை பிடித்துக்கொண்டு தங்கள் கிராமத்தில் அவர்கள் ஒன்றாகச் சுற்றித் திரிந்த நினைவுகளைப் பற்றி மணிக்கணக்கில் பேசினார். உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? நாம் அந்த திருவிழாவில் திருடிச் சாப்பிட்ட அந்த பழங்கள், நீ பயந்து ஓடியது எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது என்று கூறி தனக்குத்தானே சிரித்துக் கொண்டார். சில நேரங்களில் எசக்கியேல் பதில் சொல்வது போன்ற மாய குரல்கள், ஹலூசினேஷன்ஸ் அவருக்கு கேட்டன. சரி எசக்கியேல், நீ இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு, நான் மீன் பிடித்து வருகிறேன் என்று கூறி ஒரு பிணத்தை போர்வையால் போர்த்திவிட்டு தனது வேட்டையை தொடர்ந்தார். அந்த படகு முழுவதும் மரணத்தின் துர்நாற்றம் வீசத் தொடங்கியது. ஆனால் ஜோஸிற்கு அது தன் நண்பனின் அருகாமையாகவே தெரிந்தது. ஏழாவது நாள் விடிந்தபோது உடலின் நிலை மிகவும் மோசமடைந்தது. எசக்கியேலின் முகம் அடையாளம் தெரியாமல் வீங்கியிருந்தது. அப்போதுதான் ஜோஸிற்குத்தான் ஒரு சடலத்துடன் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்ற கசப்பான உண்மை புரிந்தது. கதறி அழுதார். மன்னித்து விடு நண்பா, உன்னை இந்த உப்பு நீரில் விட எனக்கு மனமில்லை. ஆனால் உன்னை என்னுடன் வைத்திருக்கவும் என்னால் முடியவில்லை என்று கூறி அழுது கொண்டே எசக்கியேலின் உடலை மெதுவாக தூக்கி கடலில் தள்ளினார். நண்பனின் உடல் அலைகளுக்கு இடையே மெல்ல மெல்ல மூழ்கி மறைந்த அந்த நொடி ஜோஸின் வாழ்நாளில் மிகக் கொடூரமான நரகமாக அமைந்தது.
உன் அம்மாவிடம் நான் நிச்சயம் செல்வேன் என்று காற்றில் கரைந்த தனது நண்பனுக்கு அவர் ஒரு சத்தியத்தை செய்து கொடுத்தார். இப்போது அந்த பிரம்மாண்டமான பசிபிக் கடலில் ஜோஸ் முற்றிலும் அனாதையாக ஒரு பிணத்தைப் போல தனிமையில் உறைந்து போயிருந்தார். நண்பனின் உடலை கடலில் தள்ளிய பிறகு ஜோஸ் முற்றிலும் உடைந்து போனார். அந்த சிறிய படகில் அவர் இப்போது ஒரு பிணம் போல கிடந்தார். சுற்றிலும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு ஒரு மனிதர் கூட இல்லை. தனிமை அவரை பைத்தியமாக்க முயன்றது. அவர் தன்னுடனேயே பேசிக்கொண்டார். பறவைகளுடனும் மீன்களுடனும் உரையாடினார். ஏன் நான் மட்டும் இன்னும் உயிரோடு இருக்கிறேன் என்ற கேள்வி அவரை துளைத்தது. தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று அவர் பலமுறை நினைத்தார். ஒருமுறை கடலில் குதிக்க முயன்றபோது அவரது மகளின் முகம் நினைவுக்கு வந்தது. அந்த ஓர் நினைவுதான் அவரை மீண்டும் போராட வைத்தது. அவர் தனது மகளுக்காக எப்படியாவது உயிர் பிழைக்க வேண்டும் என்று சபதம் எடுத்தார். தனது மன உறுதியை வளர்க்க அவர் தினமும் பிரார்த்தனை செய்தார். கடலில் தெரியும் விசித்திரமான நிழல்கள் அவரிடம் பேசுவது போன்ற மாயத் தோற்றங்கள் உருவாயின. அவர் தனது பழைய நினைவுகளை ஒவ்வொன்றாக அசை போட்டார். தனது பால்ய காலம், மீன்பிடிக்க கற்றுக்கொண்டது என அனைத்தும் அவர் மனக்கண் முன் ஓடின. தனிமை ஒரு மனிதனை சிதைக்கும் ஆயுதம் என்பதை அவர் நேரில் கண்டார். ஆனால் அதே தனிமை அவருக்கு ஒரு விசித்திரமான வலிமையையும் கொடுத்தது. ஜோஸ் சால்வடார் கடந்து வந்த அந்த பாதை ஒரு சாதாரண தூரம் அல்ல. மெக்சிகோ கடற்கரையிலிருந்து மார்ஷல் தீவுகள் வரை சுமார் பத்து ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தை அவர் ஒரு சிறிய ஏழு மீட்டர் படகில் கடந்தார். பசிபிக் பெருங்கடலின் ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு எவ்வித என்ஜின் உதவியும் இல்லாமல் வெறும் கடல் நீரோட்டத்தாலும் காற்றாலும் மட்டுமே அவர் அடித்துச் செல்லப்பட்டார். இது உலக வரலாற்றிலேயே ஒரு தனி மனிதன் கடலில் மேற்கொண்ட மிக நீண்ட மற்றும் ஆபத்தான உயிர் வாழும் பயணங்களில் ஒன்றாகும். அவரது உடல் சூரிய ஒளியின் கடும் தாக்கத்தால் கருகிப்போய் தோல் உரிக்கத் தொடங்கியிருந்தது. பல மாதங்களாக தலைமுடியை சீவவில்லை, தாடியை மழிக்கவில்லை. இதனால் அவர் பார்ப்பதற்கு ஒரு காட்டுவாசியைப் போலவே காட்சியளித்தார். பசி மற்றும் தாகம் அவரை வாட்டிய போதும் அவர் தனது வேட்டையை ஒருபோதும் நிறுத்தவில்லை. கடலாமைகளையும் சிறிய மீன்களையும் வெறும் கைகளால் பிடிப்பதில் அவர் ஒரு தேர்ந்த வேட்டைக்காரனாக மாறிப்போயிருந்தார். ஆமையின் ரத்தம் அவருக்கு தண்ணீராகவும் அதன் பச்சை இறைச்சி அவருக்கு உணவாகவும் அமைந்தது. இந்த மாதிரி ஒரு தனிமையில நீங்க சிக்கியிருந்தா தொடர்ந்து போராடுவீங்களா, இல்ல அங்கேயே விதியை நினைச்சு விட்டுருவீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. பசிபிக் கடலின் ஒவ்வொரு ராட்சத அலையும் அவரது படகை தூக்கி எறியும் போது இதோ மரணம் வந்துவிட்டது என்று அவர் நினைப்பார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த அலை அவரை சாவின் விளிம்பிற்கே கொண்டு சென்று மீண்டும் உயிர் பிழைக்க வைத்தது. அவர் ஒரு திசையற்ற பயணத்தை மேற்கொண்டிருந்தார். காற்றின் வேகமும் கடல் நீரோட்டமும் அவரை மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி தள்ளிக் கொண்டிருந்தன. இந்த நெடிய பயணத்தில் அவர் எண்ணற்ற புயல்களை கடந்தார். பலமுறை படகு கவிழும் நிலைக்கு வந்து அவர் கடலுக்குள் விழ பார்த்தார். ஆனால் விதி அவரை எப்படியோ தற்காத்தது. நாட்களை கணக்கிடுவதற்காக அவர் தனது படகின் விளிம்பில் சிறிய கீறல்களை போட்டு வந்தார். ஆனால் நானூறு நாட்களை கடந்த பிறகு அந்த படகில் கீறல்கள் போட இடமே இல்லாமல் போனது. ஆமாம், ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, மொத்தம் நானூறு நாட்களுக்கும் மேலாக அந்த பெருங்கடலின் நடுவில் மரணத்தோடு போராடிக் கொண்டிருந்தார் ஜோஸ். இந்த நீண்ட நெடிய பயணத்தில் அவருக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது பசி மட்டுமல்ல, சுறாக்களும் தான். கடலின் வேட்டைக்காரர்களான சுறாக்கள் அவரை ஒவ்வொரு நாளும் அச்சுறுத்தின. பல இரவுகள் சுறாக்கள் அவரது படகை மோதிக்கொண்டே இருந்தன.
தனது படகை ஒரு கவசமாக பயன்படுத்தி அவற்றை துரத்தினார். ஒருமுறை ஒரு பெரிய சுறா அவர் பிடித்த மீனை பறிக்க முயன்ற போது தனது சிறிய கத்தியால் அதை போராடி துரத்தினார். அந்த மோதலில் அவருக்கு காயங்கள் கூட ஏற்பட்டன. கடலில் உயிர் பிழைக்க வேண்டுமானால் நீங்களும் ஒரு வேட்டைக்காரனாக மாற வேண்டும் என்பதை அவர் உணர்ந்தார். பயம் அவரை பலப்படுத்தியது. சுறாக்கள் அவருக்கு மரண பயத்தை தந்தாலும் அவற்றின் அசைவுகளை வைத்தே காலநிலையை அவர் கணிக்க கற்றுக்கொண்டார். ஒருமுறை பல சுறாக்கள் ஒன்றிணைந்து படகைச் சுற்றி வந்தபோது அவர் தனது உயிரின் கடைசி நிமிடங்களை எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனால் ஏதோ ஒரு அதிசயம் போல அவை கலைந்து சென்றன. சுறா இறைச்சியை சாப்பிடுவது அவருக்கு தேவையான புரதத்தை கொடுத்தது. சுறாக்களின் கண்களில் தெரிந்த அந்த மரண வெறி இவருக்குள் ஒரு போராட்ட குணத்தை விதைத்தது. தான் இந்த வேட்டைக்காரர்களுக்கு இரையாகப் போவதில்லை என்று அவர் ஒவ்வொரு முறையும் முழங்கினார். நானூற்று முப்பத்தி எட்டு நாட்களில் ஜோஸ் கண்ட இயற்கையின் அதிசயங்கள் பல. இரவு நேரங்களில் கடல் நீர் நீல நிறத்தில் மின்னும் பயோலுமினசென்ஸ் நிகழ்வை அவர் பார்த்தார். அது ஏதோ வேறொரு கிரகத்தில் இருப்பது போன்ற உணர்வை அவருக்கு தந்தது. வானத்தில் தெரியும் நட்சத்திரங்களைக் கொண்டே அவர் திசையை கணிக்க முயன்றார். ஒருமுறை கடலுக்கு அடியிலிருந்து ஒரு பிரம்மாண்டமான திமிங்கலம் அவரது படகிற்கு அருகில் வந்து மூச்சுவிட்டது. அந்த சத்தம் ஒரு வெடிகுண்டு வெடிப்பது போல அவருக்கு கேட்டது. இயற்கை ஒருபுறம் அவரை அச்சுறுத்தினாலும் மறுபுறம் அதன் அழகை காட்டி அவரை வியக்க வைத்தது. கடல் ஆழத்தில் இருக்கும் விசித்திரமான மீன்கள், வண்ணமயமாக தெரிந்த பவளப்பாறைகள் என அனைத்தையும் அவர் கவனித்தார். மழையின் போது வானவில் தோன்றுவது அவருக்கு ஒரு நல்லிமித்தமாக தெரிந்தது. வானில் பறக்கும் பறவைகளின் ஒழுங்குமுறை அவருக்கு நம்பிக்கையை தந்தது. பூமி எவ்வளவு பிரம்மாண்டமானது என்பதையும் மனிதன் அதில் எவ்வளவு சிறிய புள்ளி என்பதையும் அவர் உணர்ந்தார். இயற்கையோடு இயைந்து வாழ கற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு கடல் ஒரு எதிரியாக தெரியவில்லை. அது ஒரு வாழுமிடமாக மாறியது. ஓர் ஆண்டு கடந்துவிட்டது. காலத்தின் கணக்கு அவருக்கு மறந்து போனது. அவரது தலைமுடி நீளமாக வளர்ந்து தோள்களை தொட்டது. அவரது உடல் ஒரு எலும்புக்கூடு போல மாறியிருந்தது. இனி வீடு திரும்புவோம் என்ற நம்பிக்கை மெல்ல மெல்ல மங்கத் தொடங்கியது. காற்றின் திசை மற்றும் கடல் நீரோட்டங்கள் அவரை ஒரு குறிப்பிட்ட திசையில் தள்ளிக் கொண்டிருந்தன. ஒரு கட்டத்தில் கடல் பறவைகளின் நடமாட்டம் அதிகரிப்பதை அவர் கவனித்தார். பறவைகள் தென்பட்டால் அருகில் நிலம் இருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் பல முறை அவர் அப்படி ஏமாந்து போயிருந்தார். மேகக்கூட்டங்கள் நிலம் போல தெரியும், ஆனால் அருகில் செல்லும் போது மறைந்துவிடும். ஆனாலும் இம்முறை ஏதோ ஒரு மாற்றம் இருப்பதை அவர் உணர்ந்தார். கடல் நீரின் நிறம் அடர் நீலத்திலிருந்து வெளிர்பச்சை நிறமாக மாறியது. கடலில் மிதந்து வந்த சில மரக்கிளைகள் அவருக்கு நிலமருகில் இருப்பதை உறுதி செய்தன. அவரது இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. இது தனது கடைசி போராட்டமாக இருக்கும் என்று அவர் உணர்ந்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி ஜோஸ் தனது படகில் படுத்துக் கொண்டிருந்த போது தூரத்தில் சில தென்னை மரங்கள் தெரிவதைக் கண்டார். அது ஒரு தீவு. தனது கண்கள் தன்னை ஏமாற்றுகின்றனவோ என்று அவர் அஞ்சினார். ஆனால் படகு கரைக்கு மிக அருகில் செல்லத் தொடங்கியது. அது மார்ஷல் தீவுகளின் ஒரு பகுதியான எபோன் அடோல். கரையை நெருங்கியதும் அவர் கடலில் குதித்து நீந்திச் சென்று கரையை அடைந்தார். பதினான்கு மாதங்கள் கழித்து அவர் நிலத்தில் கால் வைத்தார். நிலத்தின் மணம் அவருக்கு புதிய வாழ்க்கையை கொடுத்தது. அங்கிருந்த ஒரு சிறிய குடிசையை நோக்கி தள்ளாடி நடந்து சென்றார். அங்கு வாழ்ந்த ஒரு தம்பதியினரை அவர் சந்தித்தார்.
பல மாதங்களாக மனித குரலையே கேட்காத ஜோஸால் சரியாக பேசக்கூட முடியவில்லை. அவர் ஒரு கத்தியை கையில் வைத்திருந்ததை பார்த்து அந்த தம்பதியினர் முதலில் பயந்தனர். ஆனால் அவரது பரிதாப நிலையைக் கண்டு அவருக்கு உதவி செய்தனர். நானூற்று முப்பத்தி எட்டு நாள் நரக வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. ஜோஸ் தனது சொந்த நாட்டுக்கு திரும்பிய போது அவருக்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. ஆனால் அவரது நண்பன் எசேக்கியேலின் குடும்பத்தினர் ஜோஸ் மீது வழக்கு தொடர்ந்தனர். ஜோஸ் உயிர் பிழைக்க எசேக்கியேலின் உடலை சாப்பிட்டிருக்கலாம் என்று அவர்கள் சந்தேகித்தனர். ஆனால் ஜோஸ் அதை திட்டவட்டமாக மறுத்தார். பொய் கண்டறியும் சோதனைகளிலும் ஜோஸ் வெற்றி பெற்றார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு ஜோஸ் தனது அனுபவங்களை ஒரு புத்தகமாக எழுதினார். மரணத்தின் வாசலில் நான் நின்றபோது எனக்கு கடவுள் மீது நம்பிக்கை பிறந்தது என்று அவர் கூறினார். இன்று அவர் ஒரு அமைதியான வாழ்க்கையை தனது மகளுடன் வாழ்ந்து வருகிறார். மனித மனதின் உறுதியும் உயிர் வாழ வேண்டும் என்ற ஆசையும் இருந்தால் எத்தகைய இக்கட்டான சூழ்நிலையையும் வெல்லலாம் என்பதற்கு ஜோஸின் நானூற்று முப்பத்தி எட்டு நாள் கடல் பயணம் ஒரு சாட்சி. இந்த மர்மமான மற்றும் வியக்கத்தக்க உண்மைச் சம்பவம் இன்றும் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திக் கொண்டிருக்கிறது. தேடலோடு உங்களோடு நான், ManOfMysteryTamil. இப்போ யோசிச்சு பாருங்க, நானூற்று முப்பத்தி எட்டு நாட்கள் தனிமை. இன்னைக்கு ஒரு மணி நேரம் இன்டர்நெட் இல்லாமலே நாம பதற்றமாகிறோம். ஆனா அந்த மனுஷன் சுத்தி மரணம் மட்டுமே இருக்கிறப்போ தனக்குள்ள இருந்த நம்பிக்கையை மட்டும் ஆயுதமா வச்சு போராடி ஜெயிச்சிருக்கிறார். இந்த உலகத்துல எத்தனையோ மர்மங்கள் இருக்கலாம். ஆனா ஒரு மனுஷனோட உயிர் வாழணுங்கிற ஆசைதான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய சக்தி. இந்த ஜோஸோட இடத்துல நீங்க இருந்திருந்தா அந்த தனிமை உங்களை ஜெயிச்சிருக்குமா? இல்ல நீங்க அந்த தனிமையை ஜெயிச்சு கரை திரும்பி இருப்பீங்களா? உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சொல்ற ஒவ்வொரு கருத்தும் மத்தவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கலாம். இது போன்ற நம்மை உறைய வைக்கும் ட்ரூ கிரைம் மற்றும் உலக மர்மங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம ManOfMysteryTamil சேனலுக்கு இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் தட்டி விடுங்க. அப்போதான் அடுத்த வீடியோ மிஸ் பண்ணாம பாப்பீங்க. தேடலோடு உங்களோட நான் அடுத்த ஒரு மிரட்டலான வீடியோவில் சந்திப்போம்.